ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, அதுவும் சொர்க்கவாசல் திறந்த அன்னைக்கு எடுத்த வீடியோ தாங்க. நான் எப்பவும் போல் என்னுடைய டே வந்து நான்கு மணிக்கே ஆரம்பிச்சிருச்சுங்க. எழுந்ததுமே நான் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு நம்மளுடைய நிலைவாசல் பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நிலைவாசலில் எனக்கு தெரிஞ்ச சின்னதாக கோலம் போட்டு விட்டுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு உள்ளே போயிட்டு நம்மளுடைய பஞ்சபூதங்களுக்கான தீபமும் ரொம்ப அழகாக ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் டிவியில் தாங்க நான் வந்து சொர்க்கவாசல் திறந்ததை பார்த்தேன். கண்ணால் கண்ணார பார்க்குற காட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப அழகாக நான் வந்து பெருமாளை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே என்னுடைய டெய்லி ரொட்டீனை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. காலையில் எப்போவுமே பார்த்திங்கன்னா பெண்களுக்கு எவ்வளோ சீக்கிரமாக எழுந்தாலுமே நமக்கு வந்து நேரம் பத்தாது. அது மாதிரி காலையில் செய்யக்கூடிய வேலைகளுக்கு பத்து கை இருந்தாலும் பத்து கால் இருந்தாலும் பத்தாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க நைட்டு முதல் நாள் நைட்டே வந்து நம்ம பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சதெல்லாம் எடுத்து ஃபஸ்ட்டு அடுக்கி வச்சுட்டேங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நைட்டே வந்து நான் கருப்பு கவுனி அரிசி தாங்க ஊற வச்சுட்டு போய் படுத்துட்டேன். ஓவர் நைட்டு ஊறிச்சுன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அது கஞ்சி செய்கிறதுக்கு. அதனால அதையும் ஒரு பக்கம் ஊற வச்சுட்டு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால நான் வந்து சாம்பார் தாங்க வந்து வீட்டில் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வெண்டைக்காய் சாம்பாருக்கு குக்கரில் பருப்பு ஊற வச்சுருந்தேன். காலையிலே வந்து ஊற வச்சுட்டேன். டீ சாப்பிடும்போதே ஊற வச்சுட்டு தான் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வாசனைக்கு பெருங்காயம், சீரகம் இதெல்லாம் சேர்த்து தக்காளி சேர்த்து நல்லா வேக வச்சு கடைஞ்சி தாளித்து காய் போட்டு வதக்கி தாளிச்சோம்னா சூப்பரான வெண்டைக்காய் சாம்பார் நமக்கு ரெடி ஆகிடுங்க. எப்போவுமே பருப்பு வந்து இந்த மாதிரி பொங்கி வரக்குள்ளே நம்ம வந்து குக்கரை மூடி போட்டு மூடினா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சாம்பார் பார்த்திங்கன்னா குழ குழன்னு இருக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம எந்த பருப்பில் செஞ்சாலும் சரி, நம்ம வந்து பொங்கி வரும்போது நீங்கள் வந்து மூடி பாருங்கள் குக்கர் விசில். ஏன்னா போட்டதும் ஒரு சிலர் வந்து மூடி போட்டு மூடிட்டு விசிலும் போட்டு விட்டுறாங்க. அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு டைமுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து கேரட் பொரியலுக்கு தான் கேரட் வாங்கியிருந்தேன். கேரட் வந்து வாங்கி ஒன் வீக் ஆகிடுச்சு. பட் சூப்பராக இருந்துச்சுங்க. சில இடத்துங்களில் ஒரு சில நேரம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே ஒரு மாதிரி அழுகின மாதிரி ஆகிடும். ஆனால் இந்த டைம் வாங்கின காய்கறிகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெண்டைக்காய் சாம்பாருக்கு வெண்டைக்காயும் நான் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். அவங்க வந்து பேசிக்கிட்டே தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க கூட பேசிக்கிட்டே வந்து எனக்கு காய் கட் பண்ணதே தெரியல. எனக்கு ரொம்ப பெரிய டாஸ்க் எதுன்னா காலையில் வந்து இந்த காய் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறது எனக்கு சுத்தமாக வந்து இரிட்டேஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். என்ன பண்ணுறதுங்க, ஆனால் செஞ்சு சாப்பிட்டு தானே ஆகணும். அதனால் ஒரு பக்கம் நான் வந்து காய்க்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நிறைய எண்ணெயிலே தான் வேகணுமா அப்படின்லாம் கிடையாதுங்க. கொஞ்சமாக விட்டாலே போதும். ஹெல்த் வைஸும் அதுதான் ரொம்ப நல்லது. இது வந்து வெங்காயம் சாம்பார் தாளிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அதில் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டுக்கும் நான் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயம் போட்டு கேரட்டு வந்து தாளிக்கும்போது சூப்பராக இருக்கும். எப்பவும் போல் நம்மளுடைய கடுகு, சீரகம், நான் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சமையல் விஷயங்கள் சீரகம் நிறைய சேர்த்துக்குவாங்க. சீர் அகம் இல்லைங்களா, நம்ம அகத்தை வந்து சீராக வைக்கக்கூடியது சீரகம்ங்க. அதனால் சீரகத்தை நான் நிறையவே நம்மளுடைய ஃபுட்டில் வந்து சேர்த்துக்குவேன். அதே மாதிரி பெருங்காயமும் நான் வந்து நிறைய நம்ம ஃபுட்டில் வந்து சேர்த்துக்குவேங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா பருப்பு வந்து வெந்துருச்சு, இறக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு அதுக்குள்ளே நான் தாளிப்புக்காக இந்த சைடு வந்து கடாயில் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக காஞ்ச மிளகாய், நம்ம ஆஸ் யூஷுவல் தாளிப்போம் இல்லைங்களா, காஞ்ச மிளகாய், கடுகு, சீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்கிட்டு நம்ம க வேக வச்ச பருப்பை வந்து கடைஞ்சிட்டு அதில் ஊற்றினா சூப்பரான சாம்பார் ரெடி. அதுக்கு முன்னாடி வெண்டைக்காயை போட்டு அந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து வதக்கணும். நிறைய பேர் நினைப்பாங்க வெண்டைக்காய் வந்து குழகுழப்பு இல்லாமல் செய்யறது எப்படின்னு சொல்லிட்டு. பட்டு குழகுழப்பு இல்லாமல் நம்ம வந்து வெண்டைக்காயை சாப்பிட்றத விட அந்த வழவழப்பு தன்மை இருக்கிறதோடு நம்ம உடம்புக்கு சாப்பிட்றது ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் நிறைய பேர் வந்து நினைக்கிறோம் நம்ம அது வந்து அந்த வழவழப்பு இருந்தால் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு. இனிமேல் இந்த மாதிரி ரொம்ப வதக்காதீங்க. சாம்பாரில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அந்த வழவழப்பு நல்லாவே இருக்கும். பொரியலில் சேர்க்கும்போது அது கொஞ்சம் குறைஞ்சிரும் இல்லைங்களா, அந்த வழவழப்பு இல்லாததாக நம்ம வந்து அதை நல்லா வதக்கி வதக்கி நல்லா பொரியலாக செஞ்சு சாப்பிடுவோம். சாம்பாரில் போடக்குள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வதக்கினா போதும். அந்த வழவழப்போடு நம்ம வந்து சாம்பார் சேர்த்துக்கும் போது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம ப வேக வச்ச பருப்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா. தக்காளி, மே சாரி மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு வேக வச்சது ரொம்பவே பார்க்கவே நல்லாயிருக்கு. இதை அதில் கொட்டிட்டு கொஞ்சமாக கொதித்து வரும்பொழுது புளி கரைச்சி விட்டால் போதுங்க. இது எல்லாமே செஞ்சு வச்சுட்டு நான் வந்து கருப்பு கவுனி அரிசியை வந்து ரெடி பண்ணுறதுக்காக பண்ணிவிட்டேன். அதுக்குள்ளே ஒரு சைடு பார்த்திங்கன்னா நமக்கு கேரட்டும் வந்து வெந்துருச்சு. காலையில் இப்படி தாங்க இருக்கும். இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, ஒரு பக்கம் பருப்பு, ரொம்ப அப்படியே வேலை செய்கிற மாதிரியே வந்து இருக்கும் இல்லைங்களா. ஆனால் உண்மையாகவே பெண்களுக்கு வந்து நிறைய வேலை தாங்க. வீட்டில் இருந்தாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, பெண்களுக்கு வந்து நிறைய வேலை வீட்லேயும் இருக்கும். வெளியில் போகிறவங்களுக்கு இன்னமுமே கஷ்டம் இல்லைங்களா. காலையில் வீட்லேயும் எழுந்து வேலை செஞ்சுட்டு அங்கேயும் போய் வேலை செய்யணும் இல்லைங்களா. அதனால் பாருங்கள், நம்ம ஒரு சைடு பார்த்திங்கன்னா நமக்கு கேரட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. கேரட்டுக்கும் நான் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கேரட்டையும் வதக்கணுங்க. இதில் வந்து தண்ணி எதுவுமே விடலை. அப்படியே நம்ம ஊற்றின கொஞ்சம் எண்ணெயிலே வந்து மூடி போட்டு வேக வைக்கும்போது அந்த இதுலேயே நல்லா வெந்துடும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தண்ணி நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, தண்ணி ஊற்றி எப்போவுமே நான் வந்து ரொம்ப சொத சொதன்னெலாம் வேக வைக்க மாட்டேன். இந்த மாதிரியே தான் நான் வந்து வேக வைப்பேன். அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சால் தான் ரொம்ப பிடிக்குங்க. அதனால் கொஞ்சமாக எப்போவுமே வந்து கேரட்டு பீட்ரூட்டுக்கெலாம் கொஞ்சமாக மிளகாய் தூள் போட்டால் போதும். ஏன்னா அது கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும் இல்லைங்களா அந்த காயிலெல்லாம். ஸோ அதனால் கொஞ்சமாக நீங்கள் போட்டாலே போதும், சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசி நம்ம ஊற வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக, அதாவது நொய் பதத்துக்கு அரைச்சா போதுங்க.
ரொம்பவும் அப்படியே ஓட்டிடக்கூடாது. நம்ம ஓவர் நைட்டு ஊறுனதுனால இது அந்த அளவுக்கு ஓட்டினாலும் ஓடாது. இந்த மாதிரி தான் ரவை டைப்பில் தான் வரும். இதை வந்து நம்ம அழகாக குக்கருக்கு மாற்றிக்கணும். நம்ம ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா இதில் அவ்வளோ ஒரு சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு அரிசி இது. அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் சாப்பிட்டாங்க அப்படின்னு கூட இந்த அரிசிக்கு பேரே உண்டு. அதனால் நீங்கள் வந்து இதை செய்யும்போது அந்த தண்ணி கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த மிக்சி ஜாரை கூட கழுவி அந்த குக்கர்லேயே போட்டு ஒன்றுமே தேவையில்லைங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சாலே போதும். எந்த ஒரு ஃபுட்டு செஞ்சாலும் அரை உப்பு சேர்த்து சாப்பிடுங்க, அதுதான் வந்து ரொம்பவும் நல்லது. சர்க்கரை உப்பு நம்ம எந்த அளவுக்கு வந்து கம்மியாக நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறோமோ ரொம்பவே ஹெல்த் வைஸ் நல்லது. நானும் அப்படி தான். இதுலேயுமே நீங்கள் விருப்பப்பட்டால் சீரகம் சேர்க்கலாம், ரொம்பவே நல்லாவும் இருக்கும், ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். அப்படி இல்லை எங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காதுங்க, இந்த வாசனையே பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இப்படியே கூட செஞ்சு சாப்பிடலாம். இது பார்த்தீங்களா நம்ம பார்லி கஞ்சி குடிப்போம் இல்லைங்களா, ஃபீவர்லாம் அதிகமாயிட்டா அந்த டேஸ்ட்டு தான் இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். ஸ்மெல்லுமே எனக்கு அப்படி தாங்க தோணும். எத்தனை பேர் அதை உணர்ந்திருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்லி கஞ்சி மாதிரி தான் எனக்கு இருக்கும். இது கூட வந்து தேங்காய் பூ சேர்த்தும் கஞ்சி குடிப்பாங்க. நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, நம்ம வீட்டில் ரெண்டு பேருக்குமே தேங்காய் சேர்த்தா சுத்தமாக அவங்களுக்கு தேங்காய்னாலே ஒரு எனிமி மாதிரி பார்ப்பாங்க. அதனால் கஞ்சியை நான் கஞ்சாவே கொடுத்துட்டேங்க. நம்ம செஞ்ச வெண்டைக்காய் சாம்பார், கேரட் பொரியல், எப்பொழுதும் போல் நான் சொல்கிற மாதிரி சுட சுட சோறும், அதுக்கப்புறம் சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசியில் செஞ்ச கஞ்சி. இது எல்லாமே ரெடி பண்ணி வைக்கக்குள்ளே எனக்கு கரெக்டாக மணி எட்டு மணி ஆயிடுச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.